எல்லாமே சாத்துக்குடி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லைனாக இருக்கும். பூத்துக்கிட்டு இருக்கு. இந்த சைடு நெல்லி. ஆமாம், இது சாத்துக்குடி, தென்னை. இங்கேருந்து அங்கே வரைக்கும் மொத்தம் 40 ஏக்கர்ஸ். இது மாதுளை. முதல்ல காமிச்ச மாதிரி இது மாதுளை. மாதுளைக்கு அடுத்து ஃபுல்லாக மாவு. இது வந்து ஆரஞ்சு. இது ஃபுல்லாகவே ஆரஞ்சு. ஆரஞ்சு பூ பூத்துருக்கு. இது ஆரஞ்சு, எல்லாமே ஆரஞ்சு. சப்போட்டா. அது வந்து மல்லிகைப்பூ. மண் செவல் மண், நீட்டாக இருக்கும். ஒரு கலகலாக இருக்காது, நீட்டாக இருக்கும். பல விதமான சப்போட்டா இருக்குது. இது பாருங்க, சப்போட்டா மரம் ஃபுல்லாக காய். இது எல்லாமே வந்து ஹைப்ரிடு ஜப்பான் வெரைட்டிஸ். செவல் மண். இது வந்து மல்லிகைப்பூ. ஒரு நாளைக்கு 5 கிலோ மல்லிகைப்பூ விடுது. 5 கிலோ மல்லிகைப்பூ.